நீட் தேர்வில் கோவை ஆகாஷ் கல்வி நிறுவனத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் முன்னணி தரவரிசையில் இடம் பிடித்து அசத்தல். இந்தியாவில் மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளுக்கான நீட், ஜேஇஇ போன்ற போட்டித் தேர்வுகளில் மாணவர்களை தயார்படுத்தும் விதமாக ஆகாஷ் கல்வி நிறுவனங்கள் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அண்மையில் மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ள நிலையில் ஆகாஷ் கல்வி நிறுவனங்களில் படித்த மாணவ மாணவிகள் தரவரிசையில் முன்னணி இடங்களை பிடித்து அசத்தியுள்ளனர். இதில் கோவையை சேர்ந்த மாணவர்கள் மதுநந்தன் ஆர் மற்றும் கவின் ஆகியோர் நீட் தேர்வில் தேசிய அளவில் அறுநூற்றி பத்தொன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு என மிக சிறந்த தரவரிசையுடன் முன்னணி பெற்று கவனத்தை ஈர்த்துள்ளனர். இந்நிலையில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள ஆகாஷ் தேர்வு பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளுக்கு மலர் மாலைகள் அணிவித்து அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தனர். இதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆகாஷ் நிறுவன நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இது குறித்து ஆகாஷ் நிறுவனத்தின் கல்வி மற்றும் வணிக தலைமை நிர்வாகியான தீராஜ்குமார் மிஸ்ரா கூறுகையில், நீட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வில் எங்கள் மாணவர்கள் பெற்றுள்ள அபூர்வ வெற்றிக்கு நாம் பெருமைப்படுகிறோம். நாடு முழுவதும் இருந்து மாணவர்கள் பங்கேற்கும் இந்த தேர்வில் இந்த அளவிலான மதிப்பெண்கள் பெறுவது ஒரு சாதனையே. இந்த வெற்றி மாணவர்களின் கடின உழைப்பு மற்றும் மனப்பூர்வ முயற்சிகளை மட்டுமல்லாது அவர்களது பெற்றோர்களின் ஆதரவும் எங்கள் கல்வி குழுவின் முழுமையான ஈடுபாடும் வெளிப்படுத்துவதாக அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட நேம் மலர் செல்வன், ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் ஏரியா சேல்ஸ் ஹெட்டாக இருக்கேன். இன்றைக்கு ஒரு இனிய இனிய பொழுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அதில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் பீளமேடு பிரான்ச்ல இருந்து மதுநந்தன்ற பையன் அறுநூத்தி பதினஞ்சு மார்க் எடுத்து அறுநூத்தி பத்தொன்பதாவது ஆல் இந்தியா ரேங்க் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அது போக நம்மளோட ஸ்டூடெண்ட் கவின் அறுநூத்தி ப அறுநூத்தி ரெண்டு மார்க் எடுத்து All India rank one nine nine six score பண்ணியிருக்காரு. இது போக மேலும் பத்து
கண்டிப்பாக பாசிபிள் இல்லை. இங்கே இங்கே கொடுத்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்பவே ஸ்டாண்டர்டாக இருந்தது. புக்ஸை ஈஸியாக புரிஞ்சுக்கிற விதமாக அதை டிசைன் பண்ணியிருந்தாங்க. அது ரொ- ரொம்பவே ஈஸியாக புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அப்புறமா ரெகுலராக டெஸ்ட் வச்சு அதில் நான் பண்ண தப்புகளெல்லாம் கண்டுபிடிச்சி அதை எப்படி சரி செய்யணும்னு வழிமுறைகள்லாம் சொன்னாங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் என்னோட ஃபைனல் எக்ஸாமில் என்னால் நல்லா பண்ண முடிஞ்சது. டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. எப்போ வேணும்னாலும் அவங்க அப்ரோச் பண்ணி டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருந்தது. எப்பவுமே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுருந்தாங்க. அதான் ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. ரெகுலராக சொல்லித்தரது, அப்புறம் வித் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸை ஃப்ரேம் பண்ணி எனக்கு கேட்பாங்க. அதனால எப்படி படிக்கணுங்கிற ஒரு ஐடியா கிடச்சிது. அதனால தான் ஃபைனல் எக்ஸாமில் இருந்த கொஷின்ஸை என்னால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த எல்லா பக்கமும் இருந்து எனக்கு சப்போர்ட் கிடைச்சனால தான் இது பாசிபிள். இது இல்லைன்னா இது பாசிபிளே கிடையாது. Thanks.